Hi friends, good morning. சின்ன வயசில் சில அல்ப ஆசைகள் இருக்கும். அதில் என்னோட ஒரு அல்ப ஆசை தான் இந்த வெள்ளரி பழம். நான் இதை சாப்பிட்டதே இல்லை. எங்கள் ஊர்லேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் தாண்டி, three to two kilometres to three kilometres தாண்டி திருபுவனம்னு இருக்குது. அது பட்டுப்புடவைக்கு பேர் போன இடம். அந்த ஏரியா ஃபுல்லாகவே ரெண்டு சைட்லேயுமே இந்த வெள்ளரி பழம் வச்சுட்டு விற்பாங்க. அது அந்த வயல், அந்த கொல்லையிலலாம் இது நிறையா போட்டு நான் பயிரிட்டிருப்பாங்க போல இருக்குது. நிறையா வச்சிட்ருப்பாங்க. ஒரு பழம் அப்போ நான் சொல்கிறது ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி முப்பது ரூபா சொல்லுவாங்க. என்னவோ பார்த்துட்டே போவோம், வாங்கினதே கிடையாது. ஆனால் சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசை. நம்ம ஊரில் கிர்னி பழம் இருக்குல்ல, கிட்டத்தட்ட அந்த டேஸ்ட்டில் தான் இது இருக்கும். இங்கே இதை வெள்ளரி பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு வாங்கினோம். என் ஹஸ்பண்ட் வந்து அந்த லேடிக்கு பாவம் பார்த்து தான் சரி கூ தூ தூக்கிட்டு போகிறாங்க, வெயிட்டாக இருக்குது, இவங்கக்கிட்ட வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினாங்க. பட் அந்த லேடி ஏமாற்றிட்டாங்க. இந்த பழம் நாங்கள் இதெல்லாம் நான் சாறு குடிக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் பீல் பண்ணேன். பட் ஒரு பகுதி வந்து ஃபுல்லாக அழுகல். அது வெளியில் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கு. எங்கள் மாமியார் கண்டுபிடிச்சிட்டாங்க கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இது அழுகல்னு. பட் எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் தெரியல, ஏமாந்துட்டோம். ஒரு போர்ஷனை மட்டும் எடுத்து கட் பண்ணி சாப்பிட்டோம். ஸ்டில் நல்லா தான் இருந்தது. இது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.